மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையில் 5 20 போட்டிகளை கொண்ட தொடரில் 3 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் இந்திய அணி 2-1 அடிப்படையில் முன்னிலை வகித்திருந்தது. அந்த வகையில் இன்றைய தினத்தின் 4வது போட்டி புனேவில் ஆரம்பமாகின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரை இந்திய அணி வெற்றி பெற்றால் 3-1 அடிப்படையில் தொடரை கைப்பற்றுவதற்கும், இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றால் 2-2 என்ற அடிப்படையில் இந்த தொடரை சமநிலைப்படுத்தக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தும் முகமாக இந்த போட்டி ஆரம்பமாகிறது. ஆகவே இந்த போட்டியை நாணய சுழற்சி முதலாவதாக இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று தமது அணி முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய அணி களத்துக்குள் வந்து 11.2 பந்து வீச்சு 95 ஓட்டங்கள் 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சஞ்சு சாம்சன் ஒரு ஓட்டம் மற்றும் திலக் வர்மா 0, சூரியகுமார் யாதவ் 0 என ஆட்டம் இழந்திருந்தார்கள். நான்காவது விக்கெட்டுக்காக அபிஷேக் சர்மா மற்றும் ரிங்கு சிங்கு இடையில் ஒரு சிறப்பான இணைப்பாட்டம் பகிரப்பட்டது. 32 பந்துகள் 45 ஓட்டங்கள் பெறப்பட்டது குறிப்பிட்டது. இதில் ரிங்கு சிங் 26 பந்துகள் 4 ஓட்டம் 1, 6 ஓட்டம் 1 ரன்களாக 30 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அபிஷேக் சர்மா மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தை 19 பந்துகளில் 4 ஓட்டம் 4 இடங்களாக ஒரு 6 ஓட்டம் இடங்களாக 29 ஓட்டங்களும் ஆட்டம் இழந்திருந்தன. அதன் பின்னதாக ஆறாவது விக்கெட்டுக்காக சிவம் தூபே மற்றும் ஹார்திக் பாண்டியாவுக்கு இடையில் 45 பந்துகள் 87 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டு இந்த போட்டியின் திருப்புமுனையாக மாற்றியிருந்தார்கள். இதில் சிவம் தூபே 34 பந்துகள் 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக 53 ஓட்டங்கள் பெற்று ரன் அவுட் முறையில் ஆட்டமிழந்திருந்தார். ஹார்திக் பாண்டியா 30 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 4, 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 53 ஓட்டங்களையும் பெற்று ஆட்டமிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அக்ஷர் பட்டேல் 5 ஓட்டங்கள், அர்ஷதீப் சிங் 0, ரவி பிஷ்னோய் ஆட்டம் இழக்காது களத்திருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 181 ஓட்டங்களை இந்திய அணியால் பெற முடிந்தது. எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில் 150 ஓட்டங்களை கடப்பார்களா என்று எதிர்பார்க்கப்பட்ட சிறப்பான இணைப்பாட்டம் இந்த 2 வீரர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த காரணமாக ஹார்திக் பாண்டியா மற்றும் சிவம் துபே இடையிலான 180 ஓட்டங்களை கடக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தியிருந்தது. இங்கிலாந்து பந்து வீச்சை பொறுத்தவரையில் சைட் முகமது 3 விக்கெட்டுகள், போய்டன் காஸ், ஜிம்மி ஹோவர்டன் 2 விக்கெட்டுகளையும் அடில் ரஷீத் 1 விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தன. அதன் அடிப்படை இங்கிலாந்து அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று 2-2 என்ற அடிப்படையில் போட்டியை சமநிலைப்படுத்துவதற்காக 182 ஓட்டங்கள் தேவைப்பட்ட வேளையில் அதிரடியாக முதல் 6 பந்து ஓவர்களில் 62 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் பிலிப் சோல்ட் மற்றும் பென் டாக்ட் ஆகிய இருவரும். பிலிப் சோல்ட் 4 ஓட்டங்கள் 4 இடங்கள் 23 ஓட்டங்கள், பென் டாக்ட் அதிரடி காட்டியிருந்தார். 19 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டம் 3 இடங்களாக 39 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. ஹரி புரூக் 26 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5, 6 ஓட்டங்கள் 2 இடங்களாக அதிகப்படியாக 51 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ஜிம்மி ஹோவர்டன் 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அடில் ரஷீத் இறுதி நேரத்தில் ஆட்டம் இழக்காத 10 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் 19.4 பந்து வீச்சில் 166 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது இங்கிலாந்து அணி. ஆக 15 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த 4 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 3-1 அடிப்படையில் தொடரை கைப்பற்றிருக்கிறது. இந்திய பந்துவீச்சாளர் ரவி பிஷ்னோய் 4 ஓவர்களில் 28 ஓட்டங்கள் 3 விக்கெட்டுகள். ஹர்ஷித் ராணா 4 ஓவர்களில் 33 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். வருண் சக்கரவர்த்தி மீண்டும் ஒரு சிறப்பான பந்துவீச்சு வழங்கியிருந்தார். 4 பந்து ஓவர்களில் 28 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகள். மற்றும் ஹர்ஷிப் சிங், அக்ஷர் பட்டேல் தலா 1 விக்கெட்டுகளையும் இந்திய அணி பந்து வீச்சில் வீழ்த்தியிருந்தார்கள். ஆகவே மீண்டும் ஒரு விளையாடித்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.